தமிழ், மலையாள திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து புகழ் பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் அறிமுகமானவர். அதேபோன்று தமிழ் திரையுலக கதாநாயகிகளுக்கு பின்னணி குரல் கொடுத்து வருபவர். Jothika, தபு, ரஞ்சிதா, Aiswarya Rai போன்ற பல கதாநாயகிகளுக்கு டப்பிங் குரல் கொடுத்தவர். தமிழக அரசின் கலை மாமணி விருது பெற்றவர். மாபெரும் நடிகர் ரகுவரன் அவர்களை திருமணம் செய்து கொண்டவர். மாபெரும் நடிகை ரோகிணி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகை ரோகிணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினம் அருகிலுள்ள அனகாப்பள்ளி என்னும் ஊரில் பிறந்தார். ராவு நாயுடு, சரஸ்வதி அம்மையார் ஆகியோர் இவருடைய பெற்றோர்கள். இவர் மாபெரும் வில்லன் நடிகர் ரகுவரன் அவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். ரகுவரன் பல திரைப்படங்களில் வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து புகழ் பெற்றவர். இவர்களுக்கு ரிஷிவரன் என்ற ஒரு மகனும் உள்ளார். இவருடைய தந்தை அப்பாராவ் நாயுடு ஒரு பஞ்சாயத்து அதிகாரி. அவருடைய தாயார் ஒரு இல்லத்தரசி. இவரது தந்தை எப்போதும் நடிகராக விரும்பினார். இருந்தாலும் பல்வேறு காரணங்களால் அவரால் சினிமாவில் நடிக்க முடியவில்லை. அதனால் ரோகிணியை நடிகையாக்க ஊக்குவித்தார். இவர் ஐந்து வயதாக இருந்தபோது அவருடைய தாய் இறந்துவிட்டார். அதைத் தொடர்ந்து அவருடைய தந்தை மறுமணம் செய்து கொண்டார். ரோகிணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நடிகர் ரகுவரனை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் விவாகரத்தும் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் குழந்தை நட்சத்திரமாக தனது சினிமா வாழ்க்கையை தொடங்கினார். யசோதா கிருஷ்ணா என்ற தெலுங்கு திரைப்படத்தில் அவர் முதன் முதலில் அகன்ற கண்களுடன் ஐந்து வயது சிறுமியாக நடித்தார். தமிழ் மற்றும் தெலுங்கு திரையுலகில் பிரபலமான டப்பிங் கலைஞர்களில் இவரும் ஒருவர். மணிரத்னத்தின் ஐந்து திரைப்படங்களில் ஆறு கதாபாத்திரங்களுக்கு டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். Jothika நடித்த வேட்டையாடு விளையாடு திரைப்படத்திலும் Jothika வுக்காகவும், இருவர் மற்றும் ராவணன் திரைப்படத்தில் ஐஸ்வர்யா ராய்க்காகவும், பம்பாய் திரைப்படத்தில் மனிஷா கொய்ராலாக்காகவும், சிவா திரைப்படத்தில் அமலாவுக்காகவும் இவர் டப்பிங் குரல் கொடுத்துள்ளார்.
கீதாஞ்சலியில் கிரிஜா ஷெட்டருக்கும் டப்பிங் குரல் கொடுத்துள்ளார். மாலை பொழுதின் மயக்கத்திலே என்ற ஆல்பத்தில் அனைத்து பாடல்களையும் எழுதி மற்றொரு இடைவெளியை முடிக்கும் முன் தமிழ் திரைப்படமான பச்சைக்கிளி முத்துச்சரம் என்ற திரைப்படத்திற்கு அவர் பாடல் வரிகளையும் எழுதினார். அவரது நடிப்பு திறன் அங்கீகரிக்கப்பட்டு சமீபத்தில் அவருக்கு கலைமாமணி விருதும் வழங்கப்பட்டது. தமிழ் தொலைக்காட்சி தொடர்களுக்கு எபிசோடுகள் எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தொலைக்காட்சி தொடருக்கான ஸ்கிரிப்டுகளை எழுதத் தொடங்கினார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற வேருக்கு நீர் என்ற நாவலை ஒரு டெலி திரைப்படத்திற்காக எழுதினார். விஜய் டிவியில் நேரடி தொலைக்காட்சி பேச்சு நிகழ்ச்சியான கல்விகள் ஆயிரம் நிகழ்ச்சியை அவர் தொகுத்து வழங்கினார். அவள் என் இதயத்திற்கு நெருக்கமான பிரச்சனைகளை கையாண்டேன் என்றார். அவர் கலைஞர் தொலைக்காட்சியில் அழகிய தமிழ் மகள் என்ற தமிழ் நிகழ்ச்சியை நடத்தினார். மேலும் ராஜ் டிவியின் நிகழ்ச்சியான ரோஹிணியின் பாக்ஸ் ஆபீஸின் தொகுப்பாளராக பணியாற்றினார். அதில் சமீபத்திலான வெளியீடுகளை மதிப்பாய்வு செய்தார். எய்ட்ஸ் விழிப்புணர்வு ஆர்வலராக இருந்த ரோஹிணி எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் மற்றும் தமிழ்நாடு எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கத்திற்காக குறும்படங்களையும் இயக்கியுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தமிழ் திரைப்படத்துறையில் குழந்தை நடிகையை பற்றி ஐம்பது நிமிட சைலண்ட் ஹியூஸ் என்ற ஆவணப்படத்தை ரோஹிணி இயக்கினார். அவரும் ஒருவராக அதில் நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் அவர் அப்பாவின் மீசை என்ற திரைப்படத்தையும் இயக்கியும் உள்ளார். பல விருதுகளும் இவர் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இஸ்திரி திரைப்படத்திற்காக தேசிய திரைப்பட விருது பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அதே ஆண்டு ஸ்திரீ திரைப்படத்திற்காக சிறந்த நடுவர் குழுவின் சிறப்பு நடிப்பிற்காக இவர் நந்தி விருதையும் பெற்றார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வனிதா திரைப்பட விருதுகள் சிறந்த துணை நடிகைக்காக இவருக்கு வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிறந்த துணை நடிகைக்கான சிபிசி விருதுகளும் இவருக்கு வழங்கப்பட்டன. ரோஹிணி முக்கியமாக மலையாளம், தெலுங்கு, தமிழ், சில கன்னட படங்களில் நடித்துள்ளார். ஐந்தாவது வயதில் தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்கிய அவர் சுமார் நூற்றி முப்பது தென்னிந்திய படங்களில் நடித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு முதன் முதலில் குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தவர் பின்னர் கதாநாயகியாக சினிமாக்களில் அறிமுகமாகி அதில் பல ஹிட் படங்களை நடித்து மாபெரும் புகழை பெற்று பிறகு பல குணச்சித்திர வேடங்களில் நடித்தார். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் நடிக்க ஆரம்பித்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வரை அவர் பிஸியான நடிகையாக பல திரைப்படங்களில் நடித்தும் வருகின்றார். இவர் பட படங்களுக்கு பாடல்களும் எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பச்சைக்கிளி முத்துச்சரம் என்ற படத்தில் கௌதமேனன் இயக்கிய சரத்குமார் நடித்த இந்த திரைப்படத்தில் உனக்குள் நானே என்ற பாடலை ஹாரிஸ் ஜெயராஜ் இசையில் பாடினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விஜய் அவர்கள் நடித்த வில்லு திரைப்படத்தில் ஜல்சா என ஆரம்பிக்கும் பாடலை எழுதினார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முன்தினம் பார்த்தேனே என்ற பாடலை எழுதினார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மாலை பொழுதின் மயக்கத்திலே என்ற படத்தில் அனைத்து பாடல்களையும் எழுதினார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பதினொன்றாவது சென்னை சர்வதேச திரைப்பட விழா கீதம் பிரசாத் நிக்கி இசையமைத்த பாடலை எழுதினார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கலாட்டா கல்யாணம் திரைப்படத்தில் முரளி மோகா அத்ரங்கி ரயில் இருந்து தேரே ரங் என்ற தமிழ் மொழிமாற்றம் செய்யப்பட்ட படத்திற்காக பாடல் எழுதினார். இதில் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என் விருப்பம் என்ற இசை வீடியோவிலும் இவர் பாடல்கள் எழுதினார். இவ்வாறு அது மட்டுமல்லாமல் இயக்குநராக படங்களும் இயக்கியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சின்ன சின்ன ஆசை என்ற என்ற தொலைக்காட்சி தொடரையும் சன் டிவிக்காக இயக்கியுள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சைலண்ட் ஹியூஸ் என்ற ஆவண படத்தையும் இவர் இயக்கியுள்ளார். அதே போன்று டப்பிங் கலைஞராக பின்னணி குரல் பல நடிகைகளுக்கு இவர் கொடுத்துள்ளார். கிரிஜா ஷெட்டர், அமலா, ரேவதி, ஆயிஷா ஜூல்கா, நிரோஷா, அமலா, ரோஜா, ஜூஹி சால்வா, சோபனா, மம்தா குல்கர்னி, மோகினி, ஐஸ்வர்யா, மது, ஊர்மிளா, மது, வினிதா, சோனாக்ஷி குல்கர்னி, மனிஷா கொய்ராலா, நக்மா, ஸ்ருதி, ராஜஸ்ரீ, ரஞ்சிதா, கௌதமி, இந்திரஜா, பூஜா பட், ரம்பா, ஹீரா, Shilpa Shetty, தபு, கீர்த்தி ரெட்டி, Aiswarya Rai, பிரகதி, மீரா ஜாஸ்மின், நந்திதா தாஸ், ஆல்ஃப்ரே வூடார்ட், பத்மாவதி ராவ் போன்ற பல கதாநாயகிகளுக்கு பின்னணி குரலும் கொடுத்துள்ளார். அதேபோன்று சினிமாவில் ஒரே ஒரு பாடலையும் பாடியுள்ளார். மாபெரும் பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் அவருடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சின்ன வாத்தியார் திரைப்படத்தில் கண்மணியே கண்மணியே என ஆரம்பிக்கும் பாடலை அவருடன் இணைந்தும் பாடியுள்ளார். அதே போன்று பல தொலைக்காட்சி தொடர்களிலும் இவர் நடித்துள்ளார்.
சின்ன சின்ன ஆசை சன் டிவிக்காக நடித்தார். கேள்விகள் ஆயிரம் விஜய் டிவிக்காக தொகுப்பாளராக இருந்தார். அழகிய தமிழ் மகள் கலைஞர் டிவியில் நடுவராக இருந்தார். ரோஹிணியின் பாக்ஸ் ஆபீஸில் ராஜ் டிவியில் தொகுப்பாளராக இருந்தார். கேள்விகள் நேரம் வேந்தர் டிவியில் தொகுப்பாளராக இருந்தார். கீதாஞ்சலியில் டெலிஃபிலிமில் தூர்தர்ஷனில் எழுத்தாளராக இருந்தார். எங்கு அவள் என்ற தொடரிலும் இவர் நடித்தார். அதேபோன்று மலையாள தொலைக்காட்சி தொடர்களிலும் இவர் பணியாற்றியுள்ளார். நேருக்கு நீர் டெலிஃபிலிமில் தூர்தர்ஷனில் திரைக்கதை மற்றும் பாடல்கள் எழுதினார். கதை இதுவரை என்ற தொடரில் மழவில் மனோரமா தொகுப்பாளராக இருந்தார். உக்ரம் உஜ்வலம் சீசன் டூ இறுதிப் போட்டியில் நீதிபதியாக நடுவராக இருந்தார். நகைச்சுவை நட்சத்திரங்கள் சீசன் டூவில் நடுவராக இருந்தார். ரெட் கார்பெட் அமிர்தா டிவியில் வழிகாட்டியாக இருந்தார். ஒரு சிறு இருஞ்சிரி பம்பர் சிரி என்ற புரோகிராமில் வழிகாட்டியாக நடுவராக இருந்தார். சுதாமணி சூப்பரா என்ற புரோகிராமில் ஜி கேரளா டிவிக்காக மகியமாமாக இவர் இருந்தார். இவ்வாறு மலையாள தொலைக்காட்சி தொடர்களிலும் இவர் பல நிகழ்ச்சிகளில் பணியாற்றியுள்ளார். அதே ஒன்று தெலுங்கில் அடாம் என்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்துள்ளார். ஒரே ஒரு வலைத்தொடரிலும் இவர் நடித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த தூதா என்ற வலைக்காட்சி தொடரில், அதாவது வெப் சீரிஸில் தெலுங்கு மொழியில் இவர் நடித்துள்ளார். இவ்வாறு தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம் என அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடிகையாக, பாடல் ஆசிரியராக, பாடகராக, டப்பிங் கலைஞராக, கதாநாயகியாக, குணச்சித்திர வேடங்களில் நடிக்கும் நடிகையாக பல வகையில், அதே போன்று இயக்குநராக பல துறைகளில் சாதனை செய்த மாபெரும் பெருமைக்குரியவர், பாராட்டுக்குரியவர் நடிகை ரோகிணி அவர்கள். மாபெரும் நடிகர் ரகுவரன் அவர்களை திருமணம் செய்து வாழ்ந்த இவர் ரகுவரன் போதை பழக்கத்திற்கு அடிமையானதால் இவரது திரை வாழ்க்கையை மட்டுமின்றி சொந்த வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டது. இத்தகைய போதை பழக்கத்தால் இவர் காதல் திருமணம் செய்து கொண்ட நடிகை ரோகிணியும் இவரை விட்டு பிரிந்து செல்ல நேர்ந்தது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டில் சட்டப்படி இருவரும் மனமுறிவு பெற்றுக் கொண்டனர். ரகுவரன் அவரது போதை பழக்கத்திலிருந்து விடுபட முயற்சி செய்தாலும் அவரால் போதை பழக்கத்திலிருந்து மீண்டு வர முடியாமல் போனது. பின்பு மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ரகுவரன் உடல்நலக் குறைவால் காலமானார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.